Hello friends, welcome to our channel. Today நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேர்ச்சொல், வேர்ச்சொல்ல இருந்து வினைமுற்று, வினையெச்சம், தொழிற்பெயர், வினையால் அணையும் பெயர், பெயரெச்சம், இந்த டாபிக் தான் நாம் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நாம் பார்ட் ஒன் வீடியோ முடிச்சிட்டோம். பார்ட் ஒன் வீடியோவில் என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா, சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் ஸ்கூல் புக்கில் இந்த டாபிக் ரிலேட்டடாக என்னென்ன கொடுத்துருக்காங்க, எக்ஸாம்பிள்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்த்துருந்தோம். பார்ட் ஒன் வீடியோ பார்க்காதவங்களுக்கு நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த வீடியோ பார்த்துட்டு இது பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். டுடே நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எந்த மாதிரி சொற்கள் கொடுத்து அதில் இருந்து பெயரெச்சம், வினையெச்சம், வினையாலணையும் பெயராக மாற்றுவா மாற்ற சொல்கிறாங்க அப்படின்றத நாம் பார்க்க போகிறோம். ப்ளஸ் நமக்கு ஏதோ ஒரு சொல் கொடுத்துட்டு அதிலிருந்து வேர் சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக, இந்த மாதிரியும் கொஸ்டின் கேட்பாங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லையும் கேட்டிருக்காங்க. அந்த டாப்பிக்கையும் நாம் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இது நமக்கு கவர்மெண்ட் மெட்டீரியல் பொதுத்தமிழ் இலக்கணத்தில் பேஜ் நம்பர் இரநூத்தி அறுபதாவது பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. வேர்ச்சொல்லை கொடுத்து வினைமுற்று, வினையெச்சம், வினையாலணையும் பெயர், தொழிற்பெயர் உருவாக்குதல் பற்றி நாம் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நாம் வினைமுற்றுனா என்ன, வினை எச்சம்னா என்ன, இதோட டெஃபனிஷன் ப்ளஸ் எக்ஸாம்பிள்ஸ் எல்லாமே நம்ம புக்கில் பார்த்துருந்தோம். இருந்தாலும் ஒரு ரீகால் பண்ணுறதுக்காக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, வினைமுற்று. வினைமுற்றுனா என்ன? ஒரு செயல் முற்று பெற்றதை சொல்லக்கூடிய ஒரு சொல்ல தான் நாம என்ன சொல்லுவோம், வினைமுற்றுன்னு சொல்லுவோம். ப்ளஸ் இது ஏதேனும் ஒரு காலத்தை காட்டும், அதாவது நிகழ்காலம் அல்லது எதிர்காலம் அல்லது எதிர்காலம், இந்த மூன்றில் ஏதோ ஒரு காலத்தை மட்டும் காட்டும். இதை தான் நாம வினைமுற்று அப்படின்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டு பாருங்க, வந்தான், பாடுகிறாள், பேசுவாள். இதுல வந்தான் என்பது இறந்த காலத்தை குறிக்கின்றது, பாடுகிறாள் என்பது நிகழ்காலத்தை குறிக்கின்றது, பேசுவார் என்பது எதிர்காலத்தை குறிக்கின்றது. அது மட்டும் இல்லாம இந்த சொற்கள் எல்லாமே முற்று பெற்ற சொற்கள். அடுத்து பெயரெச்சம். ஒரு சொற்றொடர்ல ஒரு செயலானது முற்று பெறாமல் எச்சமாக நிற்பது எச்சவினை அப்படின்னு சொல்லுவோம். இந்த எச்சவினை என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு பெயரை கொண்டு முற்று பெறும். அப்போ ஒரு எச்சவினை ஒரு பெயரை கொண்டு முடிந்தால் அதை நாம பெயரெச்சம் அப்படின்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டு பாருங்க, வந்த மாணவன், பாடுகிற பெண், பேசும் கிளி. இது வந்த என்பது ஒரு செயல்தான். ஆனா இந்த செயல் நமக்கு முற்று பெறல, ஆனா மாணவன் என்ற பெயர் சொல்லோடு வந்து முடிந்திருக்கு. அப்போ இது பெயரெச்சம். இதே மாதிரிதான் பாடுகிற பெண், பேசும் கிளியும். அடுத்து வினையெச்சம். அதே மாதிரிதான் ஒரு எச்சவினை மற்றொரு வினையை தழுவி நின்று பொருள் தருவதை வினையெச்சம் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப பாருங்களேன், வந்து பார். வந்து என்பதும் ஒரு வினைதான். ஆனா அது திரும்பவும் பார் என்ற ஒரு வினையை தழுவி ஒரு பொருள் முடிவை தருது.
அதனாலதான் இதை வினையெச்சம் அப்படின்னு சொல்றோம். செகண்ட் எடுத்துக்காட்டு பாருங்க, வர எழுகின்றான், வந்தால் மகிழ்வான். இப்போ இரண்டுமே ஒரு செயலை தான் குறிக்குது. ஆனா முதல் இது எச்ச வினையாக இருக்குது, அது இரண்டாவது சொல் ஒரு வினை சொல்லாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு எச்ச வினை ஒரு வினையை கொண்டு முடிந்தது அப்படின்னா அது வினையெச்சம். அடுத்து தொழிற்பெயர் வகைகள். தொழிற்பெயர் நமக்கு இரண்டு வகைப்படும். முதல்நிலை தொழிற்பெயர், முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். தொழிற்பெயர் பார்க்கறதுக்கு முன்னாடி நமக்கு பகுபத உறுப்பிலக்கணம் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணுங்க. அதாவது பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை இதெல்லாம் நமக்கு ஓரளவு பேசிக் நாலேஜ் இருந்தாலே நமக்கு முதல்நிலை தொழிற்பெயர்னா என்ன, முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர்னா என்னன்னு கண்டுபிடிச்சிடலாம். ஃபார் எக்ஸாம்பிள் அடித்தல் அப்படின்ற ஒரு சொல்லை எடுத்துக்கோங்களேன். அதை எப்படி பிரிப்போம்? அடி கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் அல் அப்படின்னு பிரிப்போம். இதுல அடி என்பது பகுதி, இத்து என்பது இடைநிலை, அதாவது ஒரு மெய் எழுத்து. அடுத்து லாஸ்ட் பாருங்க, தல் என்பது எதை குறிக்கும்? விகுதியை குறிக்கும். ஓகேவா? இப்போ பகுதி மட்டுமே நின்று அதனுடைய தொழிலுக்குரிய பொருளை தரும். அதை தான் முதல்நிலை தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டு பாருங்க, உங்களுக்கு புரியும். கபிலனுக்கு அடி விழுந்தது. இதுல பாருங்க, அடி, இந்த அடி என்பதுதான் ஒரு தொழிலை குறிக்குது. இந்த சொல்ல நம்மளால மேலும் பிரிக்க முடியாது. எந்த ஒரு சொல்லை மேலும் பிரிக்க முடியாதோ அந்த சொல்லுதான் பகுதி. ஓகேவா? அப்போ இந்த இடத்துல பகுதி மட்டும் வந்து தொழிலை உணர்த்துது. அதனால இதை என்ன சொல்றோம்? முதல்நிலை தொழிற்பெயர் அப்படின்னு சொல்றோம். அதுக்கு வேற எடுத்துக்காட்டு பாருங்க, சுடு, கெடு. அடுத்து முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் ஒண்ணுமே கிடையாது. இதே மாதிரிதான் பகுதி மட்டும் வந்து இந்த பகுதியில இருக்கக்கூடிய முதல் எழுத்தானது நெடிலாக மாறி வரும். அதாவது சுடு என்பது சூடு என மாறும், கெடு என்பது கேடு என மாறும். இந்த மாதிரி முதல் எழுத்து நெடில் எழுத்தாக வந்து அதற்குரிய பொருளை காட்டும். இதை பாருங்க, தொழிற்பெயரின் முதல்நிலையாகிய பகுதி திரிந்து வருவது முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் முதல் எழுத்து நீண்டு ஒலிக்கும். இதுல பாருங்க, அறிவறிந்து மக்கட்பேறு. இதுல பேரு என்பது பெரு என்ற ஒரு சொல்லை குறிக்கும். அந்த பெரு தான் நமக்கு பேரு என்று நீண்டு ஒலித்துள்ளது. அதனால இதை முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். செகண்ட் ஒன்ல பாருங்க, கெடு என்பது கேடு என திரிந்துள்ளது. அதனால இதை நம்ம என்ன சொல்றோம்? முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னு சொல்றோம். நெக்ஸ்ட் பாருங்க, வினையாலணையும் பெயர். வினையாலணையும் பெயர்னா ஒண்ணும் இல்லை, ஒரு வினைமுற்றுக்குரிய வினையை உணர்த்தாமல் அந்த செயலை செய்யக்கூடிய கருத்தாவை, யார் அந்த செயலை செய்யறாங்களோ அவங்கள உணர்த்தி எழுவாயாக நின்று வேற்றுமை உறுப்புகளில் ஏதேனும் ஒன்றை பெற்றோ பெறாமலோ வரும். அதுதான் நம்ம வினையாலணையும் பெயர் அப்படின்னு சொல்லுவோம். அது மட்டும் இல்லாம வினையாலணையும் பெயர் நமக்கு மூன்று காலத்தையும் உணர்த்தும், நிகழ்காலத்தையும் உணர்த்தும், அது எதிர்காலத்தையும் உணர்த்தும், இறந்த காலத்தையும் உணர்த்தும். எடுத்துக்காட்டு பாருங்க, முருகன் பரிசு பெற்றான், இது வந்து நிகழ்காலம். இரண்டாவது எக்ஸாம்பிள் பாருங்க, பரிசு பெற்றானை பாராட்டினார், இது இறந்த காலம். இதுல முதல் தொடர்லையும் பெற்றான் என்ற சொல் வந்திருக்கு, இரண்டாவது தொடர்லையும் பெற்றான் என்ற சொல் வந்திருக்கு. முதல் தொடர்ல வந்த பெற்றான் என்ற சொல் ஒரு வினைச்சொல், ஏன்னா சாரி வினைமுற்று, ஏன்னா அது வந்து நமக்கு முடிஞ்ச ஒரு செயல். இரண்டாவது சொல்லுல பாருங்க, பரிசு பெற்றானை பாராட்டினார். இங்க பெற்றானை என்பது யாரை குறிக்கும்? முருகனை குறிக்கும். ஓகேவா? பெற்றானை என்பது முருகனை குறிக்கும். அப்போ குறிப்பால் யாரை உணர்த்துது? ஒரு அந்த செயல் செய்தவரை உணர்த்துகின்றது. இதுதான் நாம வினையாலணையும் பெயர் அப்படின்னு சொல்லுவோம். பெற்றானை இது வந்து இறந்த காலம். இது எப்படி எதிர்காலமா மாத்தலாம்? பெறுவானை அப்படின்னு மாத்தலாம். நிகழ்காலமா பெறுகின்றவனை அப்படின்னு நாம மாத்தலாம். இதை தான் சொல்லியிருக்காங்க, வினையால் அணையும் பெயர் முக்காலத்தையும் நமக்கு உணர்த்தும். அது மட்டும் இல்லாம பெற்றானை இந்த இடத்துல ஐ என்ற இரண்டாம் வேற்றுமை உருபும் வந்துள்ளது. ஓகேவா? இதுதான் நாம வினையால் அணையும் பெயர் அப்படின்னு சொல்லுவோம். தொழிற்பெயருக்கும் வினையால் அணையும் பெயருக்கும் உள்ள வித்தியாசம் ஆல்ரெடி பார்த்ததான். தொழிற்பெயர்ல பெ தொழிலுக்கு பெயராக வரும், ஆனா வினையால் அணையும் பெயர்ல தொழில் செய்பவருக்கு பெயராக வரும். இது படர்க்கை இடத்துல மட்டும்தான் வரும் தொழிற்பெயர். ஆனா வினையால் அணையும் பெயர் மூன்று இடங்களிலும் வரும். தொழிற்பெயர் காலம் காட்டாது, ஆனா வினையால் அணையும் பெயர் முக்காலத்தையும் காட்டும். இது ரெண்டுமே தொழிற்பெயருக்கும் வினையால் அணையும் பெயருக்கும் உள்ள வித்தியாசம். சரி, ஓகே. ஒரு வேர்ச்சொல் கொடுத்துட்டாங்க, அதுல இருந்து வினைமுற்று எப்படி மாத்துறது, வினையெச்சம், பெயரெச்சம், வினையால் அணையும் பெயர், தொழிற்பெயர் எப்படி மாத்துறது அப்படின்னு பார்த்துடலாம். வேர்ச்சொல் பாருங்க, அடி. இந்த அடியில இருந்து வினைமுற்று, வினைமுற்றுக்கு மாத்தும் போது அந்த செயலானது முற்று பெற்று இருக்கணும். அப்போ அடித்தார், வினை எச்சம் அப்படின்றது அந்த செயல் எச்ச வினையாக இருக்கணும். அப்போ அடித்து, பெயரெச்சம் அடித்த. அடுத்து வினையால் அணையும் பெயர் எப்படி மாத்துவோம்? அடித்தாரை, அதாவது யார் அடிக்கிறோமோ அவங்கள தான் சொல்லணும். அடுத்து தொழிற்பெயர் அடித்தல், அதே மாதிரிதான் எல்லாமே. பார், பார்த்தான், பார்த்து, பார்த்த, பார்த்தவனை பார்த்தல். அடுத்து பாருங்க, மலர், வினைமுற்று மலர்ந்தது, வினையெச்சம் மலர்ந்து, பெயரெச்சம் மலர்ந்த, வினையால் அணையும் பெயர் மலர்ந்தானை, தொழிற்பெயர் மலர்தல். அதே மாதிரிதான் செய், செய்தான், செய்து, செய்த, செய்தவன், செய்தல். அடுத்தது பாருங்க, கத்து, கத்தினான், கத்தி, கத்திய, கத்துவதை, கத்துதல். அதே மாதிரி எழு, எழுது எப்படி வரும்? எழுந்தார். வினைமுற்று எப்பவுமே இறந்த காலத்தை தான் காட்டும். எழுந்தார், வினையெச்சம் எழுந்து, பெயரெச்சம் எழுந்த, வினையால் அணையும் பெயர் எழுந்தாரை.
தொழிற்பெயர் எழுதல். இந்த மாதிரி தான் ஒரு வேர் சொல்ல இருந்து வினைமுற்று, வினையெச்சம், பெயரெச்சம், வினையால் அணையும் பெயர், தொழிற்பெயர் அந்த மாதிரி மாற்றணும். இது நீங்கள் ரிப்பீட்டடாக பார்க்க பார்க்க உங்களுக்கு வந்து ஈஸியாக நீங்கள் மாற்றிடுவீங்க. எழுதி எழுதி பார்க்கணும். நெக்ஸ்ட் பாருங்க, செய்ன்னு வச்சுக்கோங்களேன். செய்தான், செய்து, செய்த, செய்தவன், செய்தல். அடுத்து பாருங்க, எழு, எழுந்தார், எழுந்து, எழுந்த, எழுந்தாரை எழுதல். அடுத்து தடு, தடுத்தான், தடுத்து, தடுத்த, தடுத்தவனை தடுத்தல். வா, வந்தான், வந்து, வந்த, வந்தானை வருதல். இதே இது நீங்க வேர்ச்சொல்ல இருந்து வினைமுற்று, வினையெச்சம், பெயரெச்சம் இது மாற்ற தெரிஞ்சிருச்சு அப்படின்னா ஏதோ ஒரு சொல் கொடுத்து அதுல இருந்து வேர்ச்சொல் வந்து எடுக்க சொன்னாங்கன்னா ஈஸியா எடுத்துடலாம். அடுத்து பாருங்க, விடு, விடுவித்தான், விடுத்து, விடுத்த, விடுத்தானை விடுதல். அடுத்து வேய், வேய்ந்தான், வேந்து, வேய்ந்த, வேய்ந்தவரை வேய்தல். இந்த மாதிரி தான் நமக்கு கொஷின் கேட்பாங்க. இதை நீங்க ஜஸ்ட் ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. திருப்பி திருப்பி நீங்க போட்டு பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியா வந்துடும். அடுத்தது பாருங்க, ஒரு சொல் கொடுத்துட்டு அதுல இருந்து வேர் சொல் கண்டுபிடிக்கிறது, அந்த இதை நாம பார்த்துடலாம். இது நமக்கு பேஜ் நம்பர் இருநூத்தி அறுபத்தி ஐந்துல கொடுத்துருக்காங்க. எப்படி கேட்பாங்கன்னு பாருங்க. ஒரு சில சொற்கள் கொடுப்பாங்க, அதுல வேர்ச்சொல் எது அப்படின்றத கண்டறியணும். இந்த திறனை அறிவதற்காக தான் நமக்கு இந்த கொஷின் வந்து கேட்குறாங்க. இந்த வினாக்கள் வந்து எளிமையாக நம்மளால ஆன்சர் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். அது என்னென்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒன்று கண்டான். இந்த கண்டான் என்பது என்னது? வினைமுற்று சொல். இந்த வினைமுற்று சொல்லிலிருந்து நமக்கு வேர்ச்சொல் என்னது? கான். இதுக்குமே நமக்கு பகுபத உறுப்பிலக்கணம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம ஈஸியாக வேர்ச்சொல் ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். இந்த மாதிரி தான் நமக்கு குரூப் டூ கொஷினில் நைந்தான் அப்படின்ற ஒரு சொல் கேட்டிருந்தாங்க. அதில் வேர்ச்சொல் வந்து நஞ்சு, நைந்து இந்த ரெண்டுமே கரெக்டுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நமக்கு கரெக்டான ஆன்சர் என்னன்னா நைந்து. அதாவது ஒரு சொல்லை பிரிக்கிறோம் அப்படின்னா அதில் உள்ள பகுதி தான் நமக்கு வேர்ச்சொல்லாக வரும். அப்போ அந்த பகுதி என்ன சொல் கேட்குறாங்களோ அந்த சொல்லுக்கு ரிலேட்டடாக வரணும். இப்ப நைந்து என்பதற்கு அவங்க அமுங்கிட்டாங்க அல்லது நஞ்சிட்டாங்க அந்த மாதிரி பேர். இதுல நஞ்சு அப்படின்னு நமக்கு பொருள் வந்துச்சு அப்படின்னா நஞ்சு என்பது இன்னொரு பொருளும் இருக்கு, விஷம் என்பதும் பொருள் இருக்கு. அப்ப நைந்தான் என்பது நைந்து என்பதன் வேர்ச்சொல். இந்த கொஷின் நான் உங்களுக்கு ஷார்ட்ஸ்ல அப்லோட் பண்றேன் பாருங்க. இப்ப இதுல பாருங்க, அடங்காமை. இதுல எப்படி பிரிப்போம்? அடங்கு கூட்டல் இக்கு கூட்டல் ஹா கூட்டல் ஹாமை அந்த மாதிரி பிரிப்போமா? அடுத்து பாருங்க, வாழ்க. இதுல வேர்ச்சொல் என்னது? வாழ். வந்துக்கு வாதான் வேர்ச்சொல். அடக்குமுறை, இதுல அடக்கு என்பது வேர்ச்சொல். அரியா, இதுல அரி என்பது வேர்ச்சொல். அறுவடை, அரு என்பது வேர்ச்சொல். ஆடினான், ஆட்டு என்பது ஆட்டினான், ஆட்டு என்பது வேர்ச்சொல். ஆடினான் அப்படின்னா ஆடு என்பது வேர்ச்சொல்லாக வரும். அடுத்து ஆள வந்தார், இதுல ஆள் என்பது வேர்ச்சொல். ஆற்றுப்படையில ஆற்று என்பது வேர்ச்சொல். இடையிட்டது, இது எப்படி பிரியும் பாருங்க, இடையீடு அப்படின்னு வருது. அப்ப இடையீடு என்பது வேர்ச்சொல். காப்பாய், இதுல கா என்பது வேர்ச்சொல். இருந்த இதுல இரு என்பது வேர்ச்சொல். ஈதல் இதுல ஈ, ஈகையான் இதுல ஈகை, உருவம் இதுல உரு, ஊக்குவித்தல் இதுல ஊக்குவி, ஊர்ந்தது இதுல ஊர் என்பது வேர்ச்சொல். உறிஞ்சினான் இதுல ஊறிஞ்சு என்பது வேர்ச்சொல். எஞ்சிய இதுல எஞ்சி என்பது வேர்ச்சொல். காத்த இதுல கா என்பது வேர்ச்சொல். அதாவது நம்ம பிரிக்கும் போது அந்த சொல்லுக்கு வந்து பொருள் இருக்கிற மாதிரி நம்ம பிரிச்சுக்கணும், அவ்வளவுதாங்க. அடுத்து ஒதுங்குதல் இதுல ஒதுங்கு என்பது பெயர்ச்சொல். ஒற்றன் இதுல ஒற்று என்பது பெயர்ச்சொல், சாரி வேர்ச்சொல். அடுத்து பாருங்க மகிழ்ந்தது, மகிழ்ந்து இதுல மகிழ் என்பது வேர்ச்சொல். கடந்தான் இதுல வேர்ச்சொல் கடந்து. கொன்றான் இதுல வேர்ச்சொல் கொல். அடுத்தது பாருங்க சென்றான் இதுல செல், ஆக்குதல் ஆக்கு, கூறிய கூறு, ஆழம் பார்த்தல் ஆள், அணிகலன் அணி, அறிந்தார் அறி, அயர்ச்சி அயர், ஆய்வகம் ஆய்வு, ஆடினால் ஆடு, இகழ்ச்சி இகழ், இடர்பாடு இடர், இறைவன் இறை, ஈடுபாடு ஈடுபடு, உணர்ச்சி உணர், உளைச்சல் உளை, ஊடுருவல் ஊடுருவு, ஊழ்வினை ஊழ், எய்தல் எய்து, எழுந்தான் எழு, ஐயப்பாடு ஐயம், ஒளிப்பு ஒளி, ஒட்டம் ஒடு, கற்க கல், கொண்டது கொள், கோடிட்டான் கோடிடு, சொன்னார் சொல். இது எல்லாமே ஒரு ஏதோ ஒரு சொல்ல கொடுத்துட்டு அதுலேருந்து வேர்ச்சொல் கண்டுபிடிக்கிறதுக்காக உண்டான எக்ஸாம்பிள்ஸ். ஓகே, இதோட நமக்கு இந்த டாபிக் வந்து முடியுது. நான் உங்களுக்கு இந்த மெட்டீரியல் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துறேன், பிடிஎஃப் லிங்க்கு. இதை நீங்கள் பார்த்து படிச்சுக்கோங்க. இதை நீங்கள் திருப்பி திருப்பி வந்து எழுதி பார்க்கும்போதோ அல்லது திருப்பி திருப்பி படிக்கும்போதோ உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். ஃபஸ்ட்டு டெஃபனேஷன் படிச்சுக்கோங்க. அந்த டெஃபனேஷனை ஒவ்வொரு இதுக்கும் அப்ளை பண்ணி பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் வினைமுற்று அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு வினையானது முற்று பெற்று வரணும், இது கான்செப்ட். இந்த கான்செப்டை ஒரு எக்ஸாம்பிளில் நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். இப்போ கண்டான், இது வந்து ஆல்ரெடி இறந்த காலத்தை தான் காட்டுது, அதாவது இந்த செயலானது முடிஞ்சிருச்சு. அப்போ இந்த கண்டான் என்பது என்னது? வினை முற்று. அது மட்டும் இல்லாமல் வினை என்பது ஒரு செயலை குறிக்கும். கண்டான், கண் என்பது ஒரு பார்த்தலுக்குரிய ஒரு செயலை தான் குறிக்கும். அப்போ அது செயலை உணர்த்துதா அப்படின்னு ஃபர்ஸ்ட் பார்க்கணும். இரண்டாவது அந்த செயல் முடிவுற்றதா என்பதை பார்க்கணும். இந்த மாதிரி கான்செப்ட் படிச்சுட்டு அந்த கான்செப்டை நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு அப்ளை பண்ணி பார்க்கும்போது நீங்கள் ஈஸியாக கரெக்டான ஆன்சர் சூஸ் பண்ணிடலாம். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.